வணக்கம் நேயர்களே, சேலம் புத்தூர் இந்த இடத்துல தெற்கு பார்த்த வீடுங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் கார் பார்க்கிங் இருக்குங்க. மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு இடங்க. போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸில் விட்டுருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் வச்சு கட்டியிருக்காங்க. இது ஹாலுங்க. ஹாலில் செல்ஃப் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஒரு வாஷ் பேசின் வச்சுருக்காங்க. கிச்சனுங்க. செல்ஃபு செல்ஃபு தேவையான அளவு செல்ஃப் இருக்குங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இது செகண்ட் பெட்ரூமுங்க. இதனோட ஃப்ரண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடிங்க. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. இது இந்தியன் டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதனோட ரேட்டு அறுபது லட்சம் ரூபாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். தெற்கு வாசல் வீடு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.